He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இங்கிலாந்துக்கு எதிரான ஃபஸ்ட்டு T20 கொல்கத்தாவில் நடந்துச்சு. இதில் 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றிருக்கிறாங்க. போட்டியை பொறுத்த வரைக்கும் விடை தெரியாத 2 கேள்விகள் எனக்கு இருக்குது. இதில் முதல் கேள்வி என்னென்னா, பிளேயிங் 11 டாஸ் வின் பண்ண உடனே பிளேயிங் 11 பார்த்த உடனே எனக்கு சரியான அதிர்ச்சி. என்ன அப்படின்னா, பிளேயிங் 11ல் சமி பேர் இல்லை. இப்போ இந்த சீரீஸில் பும்ரா கிடையாது, முகமது சிராஜ் கிடையாது, பிரதான பவுலரே முகமது சமி தான். சமி பேர் இல்லைங்க. அர்ஷ்தீப் சிங்குங்கிற ஒரே ஒரு ஃபாஸ்ட் பவுலர் மட்டும் வச்சு விளாண்டுருக்காங்க. 3 ஸ்பின்னை எடுத்துருக்குறாங்க. சமி ஏன் எடுக்கலை அப்படிங்கிறதுக்கு இவங்க எந்த விளக்கமும் சொல்லலை. நமக்கெல்லாம் என்ன பதறி போச்சு அப்படின்னா, ஆகா ஏற்கனவே இன்ஜூர்டாக இருக்காப்புல, ஒருவேளை மறுபடியும் அந்த பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை, இந்திய ரசிகர்கள் எல்லாமே பதபதச்சிட்டாங்க. ஏன்னா சமியோடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சாம்பியன்ஸ் டிராஃபியில் சமி எடுத்திருக்காங்க, அதில் துருப்பு சீட்டாக இருக்க போகிறது இந்த சமி தான். அப்போ அதுக்காக இந்த தொடரில் இருந்தே இவங்க வாய்ப்பு கொடுத்து அந்த டியூனை கொண்டு வர வேணாமா? பிளேயிங் லெவலில் இல்லைங்க. செம அதிர்ச்சி. அதுக்கான காரணமும் சொல்லப்படலை. இது விடை தெரியாத கேள்வி 1. விடை தெரியாத கேள்வி 2 என்ன அப்படின்னா, இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ். என்ன அப்படின்னா, கல்கத்தா வந்து ஈடன் கார்டன் எவ்வளோ பெரிய மைதானம், நான்லாம் ஒரு நேரம் பார்த்து அப்படி பிரமிச்சு போயிருக்கிறேன். அவ்வளோ பெரிய மைதானம். 1996 ஸ்ரீலங்காவுக்கு எதிராக செமிஃபைனல் இங்கே விளாடுவாங்க. அதில் துரதிருஷ்டவசமாக இந்தியா தோப்பாங்க. அதெல்லாம் பார்த்தா அவ்வளவு க்ரௌடு, கிட்டத்தட்ட 70,000 80,000 பேருக்கு மேலே இருப்பான் அதில். அவ்வளோ பெரிய ஸ்டேடியம், இந்தியாவிலேயே வந்து நம்பர் 1 பெரிய ஸ்டேடியம் இந்த கொல்கத்தா ஈடன் கார்டன் தான். இப்போ பார்த்தா குட்டியோண்டு இருக்குங்க. பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தை விட சிறுசாக இருக்குங்க. பார்த்தா இப்படி லேசாக அடித்தாலே 6 போகுது, பக்கத்தில் இருக்குது பவுண்டரி லைனு. இது எப்படி வந்து கிரவுண்டோட அளவு குறைஞ்சு போச்சா, இல்லை இதை விட பெரிய ஸ்டேடியங்கள்லாம் கட்டுனதுனால இது பார்க்க குட்டியாயிருச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இது விடை தெரியாத கேள்வி 2. பெரிய மைதானமான ஈடன் கார்டன், கொல்கத்தாவோட ஈடன் கார்டன் ஏன் இவ்வளவு சிறுசா ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விடை தெரியல. இது ரெண்டாவது. வெற்றிகரமாக போட்டி முடிஞ்சு 1-0 அப்படிங்கிற ஒரு கணக்கில் லீடிங்கில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்த போட்டிகளை பேசுவோம், பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.